பருத்தி கொட்டை மெயினாக வைக்கணுண்ணே, கடல புண்ணாக்கும் வைக்கணுண்ணே, பச்சை பச்சை தவிடு இது மூணு வச்சாலே பால் அதிகமாக கூடுண்ணே.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்க.
அதில் வந்து பருத்தி கொட்டை வந்து பஞ்சு உள்ளது வைக்கக்கூடாதுண்ணே.
சரிங்க. சரிங்க.
கொட்டையை வச்சு அது ஊற வச்சு ஆட்டி பால் மாதிரி வர்றது ஊற்றுனா கொஞ்சம் மாடு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டிகிரியும் ஜாஸ்தியாக வரும்.
சரிங்க. சரிங்கண்ணா.
மற்றபடி இந்த பஞ்சில் அரைச்சி எண்ணெய் எடுத்ததுலலாம் அவ்வளோ டிகிரி வராது. மாடு ஏதோ மினுமினுப்பு கொடுக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்க.
நம்ம கொட்டையை ஒரு 60 ரூபா விற்கும், கிலோ 60 ரூபா விற்கும், 100 ரூபாயிலையும் விற்கும்.
சரிங்கண்ணா.
அதை வாங்கி கால் கிலோ கால் கிலோ ரெண்டு நேரத்துக்கு அரைச்சி ஊற்றுனா நல்லா பால் டிகிரியும் கிடைக்கும், மாடு மினுமினுப்பு இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கணும்.
சரிங்க. ஓ சரிங்க. சரிங்க.
கண்ணு போட்டுருச்சுன்னா ஒரு 5 நாளைக்கு எள்ளு புண்ணாக்கு, பனை வெல்லம் இதெல்லாம் வச்சு காய வச்சு நல்லா கொடுத்து அந்த மாசியெல்லாம் எடுத்து வாட்டி அதுக்கு மேலே தான் 6-7 நாளுக்கு மேலே பருத்தி கொட்டை எல்லாமே வைக்கணுண்ணே.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதை முன்னாடியே வச்சோம்னா பால் கூடிக்கும், மடி நல்லா வீக்கம் வந்துடும்ண்ணே.
சரிங்கண்ணா. மடி வீக்கம் வந்துடும்.
மடி வீக்கம் வந்துடும், அப்புறம் அதுக்கு ஒரு பிரச்சனை வரும். 5 நாளைக்கு மேலே தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் கொடுக்கணும், கொடுக்க ஆரம்பிக்கணும்.
ஓ சரிங்க. தீவனங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிக்கணும் இல்லைங்களா?